உலகின் மிகவும் உயர்ந்த பத்து சிலைகளை பத்தின பதிவு தான் நாம இந்த பதிவுல பார்க்க போறோம். அதாவது இந்த உலகத்தில் இருக்கக்கூடிய டாலஸ்ட் ஸ்டாச்சுஸ் பத்தி தான் தகவலை தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை ஃபர்ஸ்ட் டைம் தான் பாக்குறீங்கன்னு சொன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்பதான் நாம போடக்கூடிய அற்புதமான அதிசயமான தகவலை உங்களுக்கு தெரிஞ்சுக்கிட்டே இருக்கும். அதை பார்த்து நீங்க பயன்பெற முடியும். மேலும் நீங்க பண்ற ஒவ்வொரு சப்ஸ்கிரைபுக்கும் உங்கள் சார்பாக ஒவ்வொரு மரக்கன்றுக்கு நடப்பு தெரிஞ்சுக்கிறோம். வாங்க இப்ப நம்ம வீடியோ போலாம். அந்த உலகத்தின் மிகவும் அதிக உயரம் கொண்ட உலகின் பத்து சிலைகளை பத்தின தகவலை தெரிஞ்சுக்கலாம். வாங்க இப்ப நம்ம வீடியோக்குள்ள போகலாம். நம்ம வாழக்கூடிய இந்த உலகத்துல பாத்தீங்கன்னா நூத்தி தொண்ணூத்தி அஞ்சுக்கும் மேற்பட்ட பல நாடுகள் இருக்கு. இப்படி இருக்கக்கூடிய எல்லா நாடுகளையும் வந்து பாத்தீங்கன்னா ஒவ்வொரு கலாச்சாரம், ஒவ்வொரு பண்பாடு, இது மாதிரி விஷயங்கள் வந்து எல்லாமே இருக்கும். ஸோ அவங்கவுங்க அவங்களுடைய கலாச்சாரம் பண்பாடுக்கு வெளிப்படுத்தக்கூடிய விதத்துல பாத்தீங்கன்னா அவங்க வந்து ஒவ்வொரு சிலைகளை வந்து நிலைநிறுத்துவாங்க. அதுலயும் வந்து பாத்தீங்கன்னா அதிகப்படியான உயரம் கொண்ட சிலைகளை வந்து நிலைநிறுத்துவாங்க. ஸோ அந்த சிலைகளை வச்சே நம்ம சொல்லலாம் அவங்களுடைய கலாச்சாரம், அவங்க எதுக்கு முக்கியத்துவம் கொடுக்குறாங்க, எதுக்காக அந்த சிலைகள் நிறுவப்பட்டுச்சு அப்படின்ற விஷயமா பார்க்கப்படும். அது ஒரு பிரசித்த பெற்ற இடமாவும் மாறும். இப்படிதான் வந்து பாத்தீங்கன்னா அந்த உலகத்துல ஒரு பத்து சிலைகள் வந்து பாத்தீங்கன்னா உலகத்தின் மிகவும் விலை உயர்ந்த சிலைகளாக பார்க்கப்படுகின்றது. அது முதலாவது இருக்கக்கூடிய சிலை வந்து பாத்தீங்கன்னா சர்தார் வல்லபாய் பட்டேல் சிலை. இது வந்து பாத்தீங்கன்னா இந்தியாவில் இருக்கு. ஒற்றுமைக்கு எடுத்துக்காட்டாக விளங்கக்கூடிய இந்திய முதல் துணை பிரதமராக திகழ்ந்த சர்தார் வல்லபாய் பட்டேலின் சிலை தான் வந்து பாத்தீங்கன்னா நூத்தி எண்பத்தி ரெண்டு மீட்டர் உயரத்துல வந்து பாத்தீங்கன்னா நர்மதா நதிக்கரையில குஜராத்ல வந்து இந்த சிலையை வந்து நிரூபிச்சிருக்காங்க. தேசிய ஒற்றுமை சின்னமாக இந்த சின்னத்தை வந்து விளங்குது அப்படின்னு சொல்றாங்க. தேசிய ஒற்றுமைக்காக பாடுபட்டவர் சர்தார் வல்லபாய் பட்டேல். அவரின் நினைவாக இந்த சிலையை வந்து பாத்தீங்கன்னா இந்த நதிக்கரையில பொருத்திருக்காங்க. சர்தார் வல்லபாய் பட்டேல் தான் உலகத்தின் மிகவும் உயர்ந்த சிலையாக பார்க்கப்படுகின்றது. இந்தியாவில் இருக்கக்கூடிய இந்த சிலை தான் உலகத்தின் மிகவும் உயர்ந்த சிலையாக முதலாவது இடத்துல இருக்கு. ரெண்டாவது இடத்துல இருக்கக்கூடிய சிலை வந்து பாத்தீங்கன்னா ஸ்பிரிங் புத்தர் சிலை. இது சீனால இருக்கு. இந்த சிலை வந்து பாத்தீங்கன்னா செம்பால் வந்து ஆனது. சீனால இருக்கக்கூடிய போகுவான் கோவில் அருகே தான் இருக்கு. நூத்தி இருபத்தி எட்டு மீட்டர் உயரம் கொண்டது. இந்த சிலைக்காக பாத்தீங்கன்னா நூறு கிலோ தங்கம், மூவாயிரத்தி முந்நூறு டன் செம்பு, ஆயிரம் டன் ஸ்டீலை வந்து பயன்படுத்தி இதை சிலை பண்ணியிருக்காங்க. தாமர வடிவு போன்ற மேடையில இந்த செம்பு உலோகத்தால் இது ஜொலிக்குது. உலகத்திலே இரண்டாவது உயர்ந்த சிலை என்ற பெருமையை வந்து இந்த சிலை வந்து பெற்றிருக்கு அப்படின்னு சொல்றாங்க. மூன்றாவது இருக்கக்கூடிய சிலை லாக்யூம் கேயா. லாக்யூம் கேயா சொல்லக்கூடிய மியான்மர்ல வந்து இந்த சிலை இருக்கு. மியான்மர்ல இருக்கக்கூடிய கடன்டாங் என்ற பகுதியில வந்து இருக்கக்கூடிய அந்த மிக உயரமான புத்தர் சிலை. இந்த சிலை தான் வந்து பாத்தீங்கன்னா மூன்றாவது இடத்துல இருக்கு. இந்த சிலை உலகிலே மிகவும் விலை உயர்ந்த சிலையாகவும் கருதப்படுது. அதாவது மிகவும் விலை உயர்ந்த சிலை. இந்த சிலையோட உடல் வந்து தங்க தகடால ஆனது. சோ இதனால சூரிய வெளிச்சத்துல தக தகன்னு இது வந்து மின்னும் அப்படின்னு சொல்றாங்க. ரெண்டாயிரத்தி எட்டாம் ஆண்டு வைக்கப்பட்ட இந்த சிலை வந்து பாத்தீங்கன்னா புத்த மதத்திற்கு புனித பயண இடமாகவும் கருதப்படுது அப்படின்னு சொல்றாங்க. நான்காவது இடத்துல கூடிய சிலை விஸ்வரூப சிவன் சிலை. இதுவும் இந்தியாவில இருக்கு. நம்பிக்கையின் அடையாளமாக கருதப்படக்கூடிய சிவனின் விஸ்வரூப சிலை ராஜஸ்தான்ல இருக்கக்கூடிய நாத்வாரா பகுதியில உள்ளது. இது வந்து பாத்தீங்கன்னா நூத்தி ஆறு மீட்டர் உயரமான சிலையாகும். ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல வந்து நிறுவப்பட்டிருக்கு. மூவாயிரம் டன் இரும்பும் ரெண்டு புள்ளி அஞ்சு லட்சம் கியூபிக் டன் காங்கிரீட்டும் மணலும் பயன்படுத்தி இந்த சிலை வந்து அமைக்கப்பட்டிருக்கு. இரவு நேரத்தில் சிறப்பு விளக்கு பொருத்தப்பட்டதால் இரவிலும் காணலாம். இந்த பிரம்மாண்ட சிலையில் வந்து பாத்தீங்கன்னா நாலு லிப்ட் இருக்கு, மூணு படிக்கட்டு இருக்கு மற்றும் பாத்தீங்கன்னா பக்தர்கள் அரங்கம் ஆகியவை உள்ளன. ஈசன் தவம் செய்யும் கோலத்தில் உள்ளார். கையில் வந்து சூலத்தை வைச்சு காணப்படுறா சொல்றாங்க. கலை மற்றும் கலாச்சார பண்பாட்டு மையமாக இது திகழ்கிறது என்று சொல்றாங்க. இது ஆன்மீக சுற்றுலா தலமாகவும் இருக்குதா பார்க்கப்படுகின்றது. ஐந்தாவது இருக்கக்கூடிய சிலை உஷிகு தைப்சு அப்படின்னு சொல்லக்கூடிய ஜப்பான்ல இருக்கக்கூடிய அமிதா புத்த சிலை அப்படின்னு சொல்றாங்க. ஸோ ஆயிரத்தி தொண்ணூத்தி தொண்ணூத்தி மூணாம் ஆண்டு ஜப்பானிய புத்த மதத்தை தோற்றுவித்த ஷின்ரான் நினைவாக இந்த புத்த சிலை அமைக்கப்பட்டுச்சுன்னு சொல்றாங்க. நூறு மீட்டர் உயரம் வந்து கொண்ட சிலையா பார்க்கப்படுது, வெண்கல சிலையா பார்க்கப்படுகிறது. இதன் அடித்தளம் வந்து பாத்தீங்கன்னா பத்து மீட்டர் அளவு. இதன் முகம் மட்டும் பாத்தீங்கன்னா இருபது மீட்டர் நீளமும், அதன் கண்கள் அதை பாத்தீங்கன்னா ரெண்டு புள்ளி ஐம்பத்தி ஐந்து மீட்டர் நீளமும் நாலு புள்ளி ஐந்து மீட்டர் வாயும் கொண்டதா பார்க்கப்படுகின்றது. இதன் கைகள் வந்து பாத்தீங்கன்னா பதினெட்டு மீட்டர் நீளம் கொண்டதா பார்க்கப்படுகின்றது. இது சுமார் நாலாயிரத்தி மூணு டன் எடை கொண்டது அப்படின்னு சொல்றாங்க. இந்த சிலை அழகிய தோட்டங்களுக்கு நடுவே வந்து நிறுவப்பட்டிருக்கிறதா சொல்றாங்க. சிலையின் உட்புறம் பாத்தீங்கன்னா நாலு அடுக்குகள் உள்ளது. இதுல நான்கிலும் பாத்தீங்கன்னா மியூசியம், ரெண்டாவது அடுக்குல வந்து பாத்தீங்கன்னா மூவாயிரம் தங்க புத்தர் சிலைகள் உள்ளது. இந்த புத்தர் சு சுற்றி வந்து குளம், மரங்கள், பூக்களை வந்து உடைய செடிகள் மற்றும் தோட்டங்கள் பெரிய அளவில் வந்து பாத்தீங்கன்னா ஒரு பெரிய கார்டனே வச்சிருக்காங்க சொல்றாங்க. ஆறாவது இடத்துல சிலை வந்து பாத்தீங்கன்னா கைஷன் கானின் அப்படின்னு சொல்றாங்க. சீனாவில் இருக்கக்கூடிய இந்த சிலை வந்து பாத்தீங்கன்னா தொண்ணூத்தி ஒன்பது மீட்டர் உயரம் உள்ளதா பார்க்கப்படுது. போதி சத்வ அலோக்சரவா என்ற இந்த சிலைக்கு பதினோரு தலைகளும் ஆயிரம் கைகளும் இருக்குதா சொல்றாங்க. இனி இந்த இது இனியவை உணர்த்தும் நிலையாகும். ரெண்டாயிரத்தி ஒன்பதுல அமைக்கப்பட்ட இந்த சிலையானது பாத்தீங்கன்னா புனித இடமாக கருதி யாத்திரிகர் வந்து இங்கு வர அதிகப்படியா வராங்க சொல்றாங்க. சீனாவில் சிறந்த ஆன்மீக நினைவு சின்னமாகவும் இந்த சின்னம் வந்து கருதப்படுது. ஏழாவது இடத்துல கூடியது ஆசியாவின் தாய் பிலிப்பைன்ஸ் அப்படின்னு சொல்றாங்க. ஸோ மரியா சிலை தான் வந்து என்று கூறப்படுது. இந்த சிலை வந்து பிலிப்பைன்ஸ்ல தொண்ணூத்தி எட்டு மீட்டர் உயரம் வந்து இந்த சிலை இருக்கிறதா பார்க்கப்படுகிறது. ஆசியாவின் ஒற்றுமை மற்றும் அமைதியின் அடையாளமாக திகழ்கிறது. இங்க வந்து பாத்தீங்கன்னா வழிபாட்டு மையம், மியூசியம் போன்றவைகள் இருக்குதா சொல்றாங்க. பிலிப்பைன்ஸ் நாட்டுல வந்து இந்த சிலை வந்து வழிபாட்டு மையமாக விளங்குவதால் யாத்திரிகள் வந்து அதிகப்படியான சுற்றுலா பயணிகள் இந்த ஸ்தலத்துக்கு வரதாகவும் பார்க்கப்படுகின்றது. எட்டாவது இருக்கக்கூடிய தலம் தாய்லாந்தில் இருக்கக்கூடிய புத்த சிலையா பார்க்கப்படுகின்றது. அமர்ந்த கோலத்தில் இருக்கக்கூடிய புத்தர் சிலை ஆயிரத்தி தொள்ளாயிரத்துல இருந்து ரெண்டாயிரத்தி எட்டு வரை கட்டி நிறுவப்பட்டிருக்கு. தொண்ணூத்தி ரெண்டு மீட்டர் உயரமான இந்த தங்கத்தால் உருவானது. அஞ்சு புள்ளி அஞ்சு டன் எடை கொண்டது. இச்சிலை வரலாற்றில் ஒரு காலகட்டத்துல அதன் உண்மையான மதிப்பை பிறர் அறியாமல் மறைக்கும் விதமாக அதன் மீது சாந்து பூசி சாதாரண சிலை போல ஆக்கப்பட்டது சொல்றாங்க. இருநூறு ஆண்டுகள் இந்த நிலையில் இருந்த இந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஐந்தில் இந்த சிலையை இடம் மாற்ற முயன்ற போது அதன் பூச்சி உடைந்து தங்கம் வெளியே தெரிஞ்சது கட்டப்பட்டிருக்கு சொல்றாங்க. ஒன்பதாவது ஏற்றக்கூடிய சிலை சென்டால் டயக்னான் அப்படின்னு சொல்றாங்க. சென்டால் டயக்னான் ஜப்பான்ல இருக்கு. தொண்ணூத்தி ரெண்டு மீட்டர் உயரமான இந்த போதி சத்வ புத்தர் சிலை கருணையின் வடிவமாக கருதப்படுதுன்னு சொல்றாங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒண்ணுல நிறுவப்பட்டது. இது ஜப்பான்ல வந்து இருக்கிறதா சொல்றாங்க. அதிகப்படியான துறவிகள் வந்து இதை பார்க்க போறதாகவும் அதிகப்படியான சுற்றுலா பயணிகளை கவர்ந்து இருக்கக்கூடிய விதத்திலையும் இருக்குதா சொல்றாங்க. இதுக்கு அடுத்தபடியா இறுதியா பத்தாவது ஏற்றக்கூடிய சிலை ஹைகேட்டோ அப்படின்னு சொல்றாங்க. ஹைகோட்டோ அப்படின்னு சொல்றாங்க. ஜப்பான்ல இருக்கக்கூடிய இந்த சிலை வந்து பாத்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பதுல நிறுவப்பட்டது. இதன் உள்ள பன்னெண்டு அடுக்கு வந்து இருக்கு. ஒவ்வொன்றிலும் கோவில் வந்து இருக்கு சொல்றாங்க. தியானம் செய்யக்கூடிய இடம் இருக்கு சொல்றாங்க. மன அமைதி தரக்கூடிய இடமாவும் இது இருக்கு சொல்றாங்க. எண்பத்தி எட்டு மீட்டர் உயரமான நிலையாகும். இந்த சிலை வந்து பாத்தீங்கன்னா தாமரை வடிவு கொண்ட அமைப்பின் மீது நிறுவப்பட்டுள்ளது. குளிர்காலங்கள்ல இது பனியால் மூடப்பட்டிருக்கும். இதை சுற்றி உள்ள இடம் வந்து பாத்தீங்கன்னா இந்த புத்தர் சிலையை ரசிக்க முடியும் அப்படின்னு சொல்றாங்க. அந்த அளவுக்கு ஆஹ் பாத்தீங்கன்னா நாம பார்த்த இந்த பதிவு மூலியமா இந்த உலகத்தின் டாலஸ்ட் சிலைகள் பத்து சிலைகளை பத்தின தகவலை தான் நீங்க தெரிஞ்சுக்கிட்டீங்க. கண்டிப்பா நம்ம இந்தியாவில் இருக்கக்கூடிய வல்லபாய் சர்தார் வல்லபாய் பட்டேல் சிலை தான் இந்த உலகத்தின் மிகவும் உயரமான சிலை அப்படின்ற தகவலும் கண்டிப்பா ஒரு பெருமைப்பை உங்களுக்கு ஏற்படுத்தியிருக்கும். கண்டிப்பா இந்த பதிவு மூலியமா உலகத்தின் மிக சிறந்த மிக உயர்ந்த சிலைகளை பற்றிய தகவல் நீங்க தெரிஞ்சுட்டு நீங்க தெரிஞ்சுட்டு இந்த தகவல் உங்க ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலிக்கு தேவைப்படுச்சுன்னா அவங்களுக்கு ஷேர் பண்ணி விடுங்க. அதே போல ஃபர்ஸ்ட் டைம் நம்ம சேனலை பாக்குறீங்க சொன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்பதான் நாம போடக்கூடிய அற்புதமான அதிசயமான தகவலை உங்களுக்கு தெரிஞ்சுட்டே இருக்கும். அதை பார்த்து நீங்க பயன்பெற முடியும். மீண்டும் ஒரு நல்ல பதிவோடும் நல்ல தகவலோடும் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.